ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செய்தியை கேட்டு மனம் வருந்தி மனதை ரணமாக்கின ஒரு செய்தி தான் மதன்பா அவர்களின் இறப்பு. குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் இருந்த மதன்பா அவர்கள் இப்போது இயற்கை எழுதினார். இவர் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவர் ஒரு ஆக்டராக மட்டுமல்லாமல் ஒரு சினிமா இசையமைப்பாளரும் சில படங்களில் பணியாற்றியுள்ளார். இவர் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதையும் சில படங்களில் பெற்றுள்ளார். இத்தகைய நடிகர் இழந்து வாழும் நம் மக்கள் பெரும் துயரத்துக்குள்ளான. இவருடைய சிறந்த நடிப்புன்னு சொன்னால் இவருடைய சிரிப்பு தாங்க. இவரோட சிரிப்பை பார்த்து சிரிக்காத ஆட்களே இருக்க முடியும். அந்த அளவுக்கு இவருடைய சிரிப்பு எல்லாரோடையும் சிரிக்க வைக்க தூண்டக்கூடிய ஒரு தத்ரூபமான நடிப்பாக தான் இருந்துச்சு. இவர் அதிகம் அறியக்கூடிய தொகுப்பாளராக கலக்கப்போவது யாரு சன் டிவியின் தொகுப்பாளராக இருந்து மக்கள் மனதை மகிழ்வித்து கொண்ட ஒரு சிறந்த கலைஞனை இழந்து வாடும் நம் மக்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாகியுள்ளோம்.